ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க பெப்பர் சிக்கன் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இதுக்கு தேவையான பொருட்கள் ஜீரகம், மிளகு, சோம்பு, 5 வரமிளகாய், பூப்பட்டை ஏலக்காய். இதையெல்லாம் வறுத்து அரைச்சிக்கணும். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். சோம்பு இதையெல்லாம் சேர்த்து கொஞ்சம் பொன்னிறமாக வர மாதிரி வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ பொன்னிறமாக வறுந்து வந்துச்சு. இந்த டைமில் மசாலா அரைச்சிட்டு வந்துடலாம். நல்லெண்ணெய் ஒரு 50 மில்லி ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய் செஞ்சால் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். பெப்பர் சிக்கனுக்கு பட்டை பூ மட்டும் தான் போடணும், ஏலக்காய் சேர்க்கக்கூடாது. சின்ன வெங்காயம் நான் 200 கிராம் புதுசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். 3 தக்காளி, நல்லா பழுத்த தக்காளி பொரிஞ்சிருச்சு. இந்த டைமில் வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை கொஞ்ச நேரம் போட்டுக்கலாம். 2 கொத்து போட்டால் போதும். வெங்காயம் இப்படி செவந்தா போதும். இப்போ இந்த டைமில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போகிற மாதிரி நல்லா வணங்கிடுச்சு. இந்த டைமில் தக்காளி சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் 1 ஸ்பூன் போட்டுக்கலாம்.
பாருங்கள், அரைச்சிட்டு இருந்த மசாலா இப்படி கொர கொரப்பாக அரைச்சிக்கணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். மிளகாத்தூள் ஒரு அரை ஸ்பூன் போட்டால் போதும். ஏன்னா மெழுகு போட்டிருக்கோம்ல, அதுக்காக அரை ஸ்பூன் போட்டால் போதும். நல்லா வணங்கி எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த டைமில் சிக்கன் ஆட் பண்ணிக்கலாம். ஃபுல்லாக ஒரு கிண்டு கிண்டி விட்டுக்கணும். நல்லா கிளறி விட்டுட்டு தண்ணி வந்து கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா சிக்கன்லேயே தண்ணி வர்றதுனால கொஞ்ச நேரம் ஊற்றினா போதும். ஏன்னா இது பெப்பர் சிக்கன், அதனால சிக்கன் சீக்கிரம் வெந்துடும். ஒரு 7 நிமிஷத்துக்கு நம்ம மூடி போட்டு மூடி வைப்போம். பாருங்க, சிக்கனில் தண்ணி நிறையா விட்டுருக்கு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம், சிக்கன் வெந்துருச்சான்னு பார்க்கலாம். சிக்கன் வெந்துருச்சு. இப்போது நம்ம அரைச்சி வச்சுக்கிற மசாலா ஆட் பண்ணிக்கலாம். சிக்கன் வெந்ததுக்கு அப்புறம் தான் அரைச்சி வச்சிருக்கிற மசாலா போடணும். இந்த டைமில் கொத்தமல்லி தழை போட்டு மூடி வச்சு ஆஃப் பண்ணிடலாம். சுவையான பெப்பர் சிக்கன் ரெடி.